வணக்கம், என் பெயர் சுகந்தன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது என் கனவு இந்தியா என்ற தலைப்பை பற்றி பேசப் போகின்றேன். என் கனவு இந்தியா. நம் இந்திய தேசத்தில் சுதந்திரமாக இருக்க உயிர் நீத்த தியாகிகளின் நெஞ்சுரத்தை மறக்க முடியுமா? ஆனாலும் இளைஞர்கள் மனதுக்குள் ஓயாத ரீங்காரம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சுதந்திரத்திற்கு முன்பிருந்த நேர்மை, தூய்மை, வாய்மையான மனதிர்கள் மனிதர்களை கொண்ட இந்தியாவை மீண்டும் ஒரு முறை பார்க்க முடியுமா? அரசியல்வாதிகளின் மலிவான சிந்தனையில் உதித்த லஞ்சம் இன்று ஆணி வேராக புரையோடி கிடக்கிறது. வன்முறை தீ வளர்ந்து அதில் குளிர் காயும் தீவிரவாதிகளால் துவண்டி கிடக்கிறது. நம் எதிர்கால இந்தியா எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற கனவை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்திய தேசத்தின் சிறப்பம்சம் மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று வள்ளுவர் கூறும் அனைத்து சிறப்புகளையும் உள்ளடக்கிய இயற்கை அன்னையின் பாசத்திற்குரியது நம் இந்திய தேசம். இந்த சிறப்புடைய நாட்டை எப்படியெல்லாம் உயர்த்த வேண்டும் என்ற கனவு எனக்கு இருக்கிறது. அதில் சமுதாய கனவு. எமது நாடானது எத்தனையோ பழமைகளை உடையது, பெருமைகளை உட உடையது. பல வழிகளிலும் திறமையான மக்களை கொண்டு காணப்படுகின்றது. இருப்பினும் வளர்ச்சியடைய முடியாமல் இருக்க காரணம் கையூட்டு மற்றும் ஊழல் போன்ற அடிப்படை குற்றச் செயல்களே. குற்றம் செய்பவருக்கு உடந்தையாக இருப்பதும் குற்றமே ஆகும். அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் லஞ்சம் வாங்காமல் இருக்க வேண்டும். மக்களும் லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிக்காமல் நேர்மையாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் மது, மாது, சூதுவிற்கு அடிமையாகாமல் உலகிற்கே எடுத்துக்காட்டாய் விளங்க வேண்டும். இதுவே சமுதாயத்தில் எனது கனவாகும். கல்வி கனவு. அனைவருக்கும் கல்வி போற்றப்பட வேண்டும். மதிப்பெண் மட்டுமே குறிக்கோளாக இல்லாமல் ஆசிரியரை மதித்தல், பெற்றோரை வணங்குதல், உடன் இருப்போரை மதித்தல் போன்ற நல்ல குணங்களையும் அடைய வேண்டும். இதுவே கல்வியில் எனது கனவாகும். சுற்றுப்புற சூழல். அனைவர் வீட்டிலும் மரம் வளர்க்க வேண்டும். காடுகள் அதிகமாகப்பட்டு சுவாசிக்கும் காற்று தாய்ப்பால் போல தூய்மையாக இருக்க வேண்டும். இதுவே சுற்றுப்புற சூழலில் எனது கனவாகும். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்தி பெண்கள் சாலையில் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் நடக்கும் நாடாக எனது இந்தியா இருக்கும். தொழில்நுட்பத்தில் அனைத்து துறையிலும் எனது இந்தியா முதல் இடத்தில் இருக்கும். எனது கனவு ஏழைகளற்ற இந்தியா. எனது கனவு ஊழலற்ற இந்தியா. எனது கனவு அனைவருக்கும் கல்வி அறிவு பெற்ற இந்தியா. எனது கனவு தொழில்நுட்பத்தில் அனைத்து துறையிலும் முன்னணியில் இந்தியா.
நம் தேசம் எந்த ஒரு நாட்டிற்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு உண்மையான இந்தியனின் மனதிற்குள் சொல்லும் சொல், நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை. இது என் கனவு மட்டுமல்ல, நாட்டை நேசிக்கும் ஒவ்வொரு இந்தியனின் கனவும் இதுதான். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். நன்றி.